கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு ஐந்து ஆறு. கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவன நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். இந்த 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 சங் இந்த சங்கீதம் முழுவதுமே ஆஹ் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு என்னென்ன ஆசீர்வாதம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். அவன் குடும்பம் எப்படி இருக்கும், அவனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு. இப்போ லாஸ்ட் அஞ்சு ஆறு வருஷத்தை பார்த்தீங்கன்னா ஆஹ் அவன் என்ன போட்டிருக்கு, கர்த்தர் சீயோன் ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனால எருசலேம் வாழ்வை காண்பாய். ஆஹ் இதுல அந்த காலத்துல அவங்க எருசலேம்ல இருக்காங்கன்னா சிறையிருப்பு போகாம அவங்க தேசத்தை இருக்குதா இருக்காங்க. இல்லைன்னா எருசலேம்ல யாராவது வந்து சிறை யாராவது மற்ற அடுத்த நாட்டுக்காரங்க படையெடுத்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஸோ இல்லைப்பா, நீ இவ்வளோ பயந்துருக்கும் போது நீ உன் கடைசி காலம் வரை நீ அங்கேயே இருப்பா, அந்த நாள் தேசத்தின் செடும் பா அந்த வாழ்க்கை பாப்பான்னு இருக்கும். இன்றைய காலத்துல நமக்கு எந்த சிறையிருப்பு இல்லாம ஏதாவது ஒரு வியாதியும் சிறையிருப்போம், நம்ம நமக்குன்னு ஒரு வாழ்க்கையில சாட்சியாக வாழ்வோம். ஒரு அது ஆரோக்கியமா சமாதானத்தோடு எவ்வளோ யார்கிட்டையும் கடன் படாம ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, பெரிய கோடி கோடியான வாழ்க்கை இல்லாம தேவனோடு இருக்க ஒரு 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 சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்க்கை கிருபை செய்வார். அதே மாதிரி நீ உன் பிள்ளைகளும் பிள்ளைகளும் இஸ்ரவேலுடைய சமாதானம் காண்பாய். நம்ம பிள்ளைகளோட பிள்ளைகள் அதை பார்க்க கிருபை செய்வார். அது பெரிய ஒரு ஆசீர்வாதம். எத்தையோ ஒரு யங் ஸ்டேஜில் இறந்து போறாங்க. எவ்வளோ இருக்கும்போது அந்த பூர்ண வயசு வர, அந்த பைபிளில் பலத்தின் மிகுதி எண்பது வயசுன்னு இருக்குது. ஸோ அந்த பூர்ண வயசுல முடிச்சுட்டு போகும்போது அதை காண கிருபை செய்வார் அப்படின்னு பைபிள் சொல்றது. ஆக்சுவலாக இஸ்ரவேலுடைய சமாதானம் காண்பாய். நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா நம்மகிட்ட ஏதாவது சிறையிருப்பு இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம இன்னைக்கு எருசலேமின் வாழ்வை காணாத மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். எங்கேயோ நம்ம வந்து வியாதியா இருக்கலாம், ஏதோ ஒரு லாக்கில் இருக்கலாம். இந்த தினத்துல நம்ம கேட்குற மெசேஜ் கேட்குற ஒவ்வொருடைய வாழ்க்கையில நம்ம திரும்ப போனா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா என்னது? பாவத்துக்கு விலகிறது தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். எந்த பாவம் இது பாவம் அப்படின்னு தெரிஞ்சா விலகிடணும். இது தெரிஞ்சிருந்தா விலகிடணும். அந்த விலகு எனக்கு கர்த்தர் என்னை பார்த்துட்டு இருக்கார், நானும் பாவம் மட்டும் இல்லை, மூன்றாவது என் தேவனும் பார்த்துட்டு இருக்கார். அந்த உணர்வு வரும்போது கர்த்தருக்கு பயப்படுவோம். கர்த்தருக்கு பயப்பட்டு இன்னைக்கு பழைய பாவங்களா இருந்தால் இன்னைக்கு ஒப்புரவாகும். கண்டிப்பா கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் தேவன் அதிசயம் செய்வார். நீங்களும் உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்களும் எல்லா சிறையும் திருப்படும். நீங்களும் உங்க பிள்ளைகள் பிள்ளைகளின் வாழ்வை காண்பீர்கள். எல்லாம் சமாதானத்தோடு காண்பீர்கள். அந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. இந்த முடிச்ச பரலோக ராஜ்யத்திலையும் நித்திய காலமாக தேவன் உங்களை தேவனை ஆராதிப்பீங்க. எங்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.